வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த எஸ் த்ரீ ஸ்பிரிச்சுவல் குவெஸ்ட் சேனலில் உங்களை எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். எங்கள் சேனலில் நிறைய ஆன்மீக விஷயங்கள், அதற்கான அறிவியல் சான்றுகள், கோவில் மற்றும் இதிகாச கதைகள்னு பல விஷயங்களை சொல்லி உங்களுக்கு இதன் மூலமாக நம்பிக்கை ஒளியை ஊட்டச் செய்கிறோம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டு மைனர் குழந்தைங்களை விட்டுட்டு தாய் இறந்து போயிடுறாங்க. ஆறு மாசத்துல தந்தை இரண்டாவது திருமணம் செஞ்சு கொள்றாரு. குழந்தைகள் தாய் வழி தாத்தாவோட பராமரிப்பில் வளர்றாங்க. தாத்தா குழந்தைகளோட பராமரிப்பு செலவுக்காக தந்தை கிட்ட பணம் கேட்டு கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. நீதிமன்றம் பையனை அப்பாவோட பாதுகாப்பில் இருக்கவும் பெண் குழந்தைய தாத்தாவோட பாதுகாப்பில் இருக்கவும் பராமரிப்பு தொகையாக மாதம் பத்தாயிரம் வழங்கவும் தந்தைக்கு உத்தரவிடுகிறது. பராமரிப்பு தொகை கொடுக்க விரும்பாத தந்தை மகளோட கஸ்டடி கேட்டு உயர்நீதிமன்றத்தில் நாடுறாரு. தந்தையோட சட்ட உரிமை மேலானதா அல்லது பெண் குழந்தையோட பாதுகாப்பான எதிர்காலம் உயர்வானதா? இந்நிலையில தந்தையோட சார்பில் ஒரு ஃபோட்டோ தாக்கல் செய்யப்படுகிறது. அதில் தன்னோட வீட்டில் புதிய மனைவியோட அவரோட பெண் குழந்தையோட இந்த குழந்தையும் சந்தோஷமாக இருப்பதா வாதிடப்படுது. ஃபோட்டோவை உத்து பார்க்குறாரு நீதிபதி அவர்கள். அதில் இரண்டாவது மனைவியோட குழந்தையின் கழுத்தில் தங்க ஆபரணங்களும் இந்த குழந்தையோட கழுத்தில் சாதாரண பாசிமணியும் அணிந்திருப்பதை பார்க்கிறாரு. புரட்சி கவிஞன் பாரதியின் கனவுகள் நீதிபதியோட தீர்ப்பா மலருது. சமூகத்தில் இப்படிப்பட்ட பாகுபாட்டோட வளரப்படுற குழந்தைகள் மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் மேலோங்கும். பெண் குழந்தையோட எதிர்கால நலனை பிரதானமாக வச்சு ஆணித்தரமான தன்னோட சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை எழுதுறாரு. குழந்தை தாத்தாவோட பாதுகாப்பில் வளரட்டும், மாதம் ரூபா பத்தாயிரம் குழந்தையோட பராமரிப்புக்காக தந்தை வழங்கணும். சமூக சிந்தனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற இப்படிப்பட்ட நீதிபதிகளை நம்மளோட சென்னை உயர்நீதிமன்றம் பெற்றிருப்பது நாம செஞ்ச புண்ணியம். சென்னை உயர்நீதிமன்றத்தோட மாண்புமிகு நீதிபதி நிஷா பானு தான் அந்த தீர்ப்புக்கு சொந்தக்காரர். நீதித்துறையோட மிகப்பெரிய பலம் மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை தான். நம்பிக்கை மற்றும் ஏற்றுக்கொள்ளல் யாரும் கட்டளையிட்டு வர்றது கிடையாது. அது நீதிபதிகள் ஈட்டுற நல்ல பேரில் தான் இருக்குது. எனவே நீதிபதிகள் தங்களோட கொள்கைகளை கடைபிடிக்கிறதுல உறுதியோடு இருக்கணும். அனைத்து அழுத்தங்களையும் முரண்பாடுகளையும் தாங்கிக்கிட்டு அவர்களோட முடிவுகளில் அச்சமின்றி இருக்கணும். ஒரு நபர் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு பணிவு, பொறுமை, இரக்கம், ஒரு வலுவான பணி நெறிமுறை மற்றும் தன்னை தொடர்ந்து கற்றுக்கொள்வதற்கும் மேம்படுத்துவதற்கும் உற்சாகம் உள்ளிட்ட எண்ணற்ற குணங்கள் இருக்குது. மிக முக்கியமாக ஒரு நீதிபதி தங்களோட கொள்கைகளை கடைபிடிப்பதில் உறுதியோடு இருக்கணும். அவர்களோட முடிவுகளில் அச்சமின்றி இருக்கணும். ஒரு நீதிபதி அனைத்து அழுத்தங்களையும் முரண்பாடுகளையும் தாங்கி தைரியமாக எழுந்து நிற்பது ஒரு முக்கியமான பண்பு. இது நிச்சயமாக இதயம் தொட்ட தீர்ப்பு தான் இல்லைங்களா? நீதிபதி காட்டிய தாய்மையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி மக்களே.